அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? உங்க எல்லாருக்குமே தெரியும் நோன்பு வந்துருச்சு. இன்ஷா Allah இன்னும் ஒரு இரண்டு நாட்கள்ல நோன்பு வரப்போகுது. Allah எல்லாருக்கும் நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை, முப்பது நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அருள் புரிவானாக. ஆமீன். ரமலான் நோன்பு கடமையாகுதல். Allah கூறுறான், Allah சொல்றான், இறைவன் நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னிருந்தவர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் இறை உச்சமுடையவர்களாக ஆகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன் வசனம் ரெண்டாவது பாகம் நூத்தி எண்பத்தி மூணாவது வசனம். அதே மாதிரி தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஒரு கிராமவாசி பரட்ட தலையோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, என் மீது கடமையாக்கிய தொழுகை எது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Allah கடமையாக்குனா என் மீது கடமையாக்குனா தொழுகை எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஞ்சு நேர தொழுகை, அதை தவிர வேற எதுவும் கிடையாது. நீ உபரியா நீயா நினைச்சினா நஃபிலான தொழுகை தொழுகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரெண்டாவதா கேக்குறாங்க, என்ன என் மீது Allah கடமையாக்க நோன்பு பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ரமலான் மாதம் நோன்பு வைக்கிறது, அதை தவிர நீயா வச்சி உபரியா நீயா வச்சினா வேற எதுவும் கிடையாது, நீயா வச்சினா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மூணாவதா கேக்குறாங்க, Allah கடமையாக்கிய ஜக்காத் பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாத்தையோட சட்டத்திட்டங்களை அந்த மனிதருக்கு நபி அவங்க சொல்றாங்க. அதோட அந்த மனிதர் சொல்றாரு, சத்தியத்தின் வாயிலாக உங்களை கண்ணியப்படுத்தி Allah மேல ஆணையிட்டு நான் சொல்றேன், நான் உபரியா நஃபிலா Allah கொடுத்ததை விட அதிகப்படியா நான் எதையும் செய்ய மாட்டேன். Allah எனக்கு